என் பையனுக்கு ராகு திசை நடந்து கொண்டிருப்பதால் திருமண தடை இருக்கிறது என்று ஜாதகத்தில் சொன்னார்கள். இதற்கு என்ன செய்வதென்று ஜாதகரை கேட்டதற்கு அவர்கள் கறம்பக்குடி அருகில் உள்ள திருமணஞ்சேரி சென்று வாருங்கள், அங்கு இதற்குள்ள பரிகாரம் செய்து தருவார்கள், அதற்கு பிறகு உங்களுக்கு திருமணம் தடை நீங்கி பையனுக்கு உடனடியாக திருமணம் அமையும் என்று சொன்னார்கள். அதன் பெயரில் நாங்கள் டூவீலரில் பள்ளத்தூரிலிருந்து அரிமளம், குளவாய்ப்பட்டி, ஆலங்குடி வழியாக கறம்பக்குடி சென்று அதன் அருகில் உள்ள திருமணஞ்சேரி சென்றடைந்தோம். அங்கு அம்மனுக்கும் சிவனுக்கும் இரண்டு அர்ச்சனை செய்ய சொன்னார்கள். அம்மனுக்கு ஒரு மாலையும் சிவனுக்கு ஒரு மாலையும் அணிவித்து அதன் பிறகு அர்ச்சனை செய்து எங்களுக்கு கொடுத்தார்கள். எங்களது விவரத்தை கேட்டறிந்து அர்ச்சகர் அத்திருமண தடை நீங்க ஒரு வெள்ளியோ ஞாயிறோ எங்களை அங்கு வர சொன்னார்கள். அதற்கு ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த தோஷத்திற்கு இன்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி தூய நல்லெண்ணெய் அரை லிட்டரும் பச்சரிசி 1 கிலோவும் எலுமிச்சை பழமும் கொண்டு வரச் செய்தார்கள். அதை வைத்து பரிகாரத்தை செய்து எங்களை அனுப்பி வைத்தார்கள். நாங்கள் திருமணம் நடந்து.